வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா வாழைப்பூ கறி பண்ண போகிறோம். இதுக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டு தேவையான அளவுக்கு செக்கு எண்ணெய், கடலை எண்ணெயை விட்டுக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கடுகு தாளிக்கிறோம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, எண்ணெய் விட்டுண்டாச்சு, கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல், அவ்வளோதான் இது தேவை. வேணும்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம், அது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த வாழைப்பூவை நான் வாழைப்பூ எப்படி ஆயிடுதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்பட்டவ அதை பாருங்க. இந்த வாழைப்பூவை நல்லா நான் ஆஞ்சி நறுக்கி மோரும் தண்ணியும் கலந்த ஜலத்தில் ஊற வச்சுருக்கணும். அதை நல்லா வந்து நல்லா உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஒரு நல்லா வேக விட்டுட்டு, குக்கரில் வேக விடாதீங்க, குழஞ்சி போய்டும். ஓப்பன் வெசலில் வேக விடுங்க. வேக விட்டு நல்லா வடிகட்டி இந்தமாரி வச்சுக்கணும். வாழைப்பூ ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடலாம். இதில் விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது, தோப்பு சத்து இருக்குது, எல்லாம் இருக்குது. இது யார் வேணாலும் சாப்பிடலாம். இதில் எந்த பிரச்சனையும் கொடுக்காது. இதில் நிறைய டிஷ்ஷஸும் பண்ணலாம். இப்போ கடுகு வெடிக்கிறது. நான் வந்து உளுத்தம்பருப்பு போடுறேன். தேவையான அளவு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு இதுக்கு வந்து மிளகாய் தூள்லாம் தேவை கிடையாது, மிளகா வத்தல் தான் போடணும். இப்போ நம்ம மிளகா வத்தல் போட்டாச்சு. உளுத்தம்பருப்பு செவக்கணும். பெருங்காயம் வேணுங்கிறவா வா தேவைப்படுறவா இந்த இந்த நேரத்தில் போட்டுக்கலாம். பெருங்காய பவுடராக போடணும். இப்போ வெந்து வடிகட்டி வச்சுருக்கிற வாழைப்பூவை நம்ம போடணும். இதுக்கு வந்து உப்பெல்லாம் நிறைய இழுக்காது, அதனாலே வந்து சும்மா பேருக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுருந்தா போதும். நம்ம வாழை பெருங்காய பவுடர் இல்லை அப்படின்னா அந்த சமயத்தில் பெருங்காய ஜலம் வச்சுருந்ததுன்னா விட்டுக்கலாம். இல்லை பெருங்காயமே இல்லை அப்படின்னாலும் ஓகே, ஒமிட் பண்ணிட்டு போயிடலாம், ஒன்றும் இது கிடையாது. இப்போ நம்ம வந்து இதுக்கு வெல்லமும் போடலாம், சர்க்கரையும் போடலாம். எனக்கு இது இந்த சர்க்கரை வெல்லம் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறவ அதை விட்டு விடலாம், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல, என்ன ஆபரேஷன் பத்தி தெரியும். அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஆபத்து கஷ்டம்.
தஞ்சாவூரா?
இப்போ இது வந்து வாழைப்பூ நல்லா வதங்கிட்டு இப்போ இது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, துவரம்பருப்பு நல்லா உப்பு ம துவரம்பருப்பு மஞ்சப்பொடி எண்ணெய் விட்டு நல்லா முழுகிற அளவுக்கு வேக விட்டு இந்தமாரி மலர இப்படி உதிரி உதிரியாக வேக விட்டு எடுத்துக்கணும்.
கிருஷ்ணா கவர்மெண்ட் இப்போ நூறு நான் எங்க கரெக்டாக ஜாயிண்ட் பண்ணி ஆபத்து ஆயிரத்தி ஐநூறுரூவா
அதை இதில் போடுறோம் நம்ம.
சர்வீஸுக்கு வரதுக்கு அவங்க ஆ
வருமா வண்டிக்கு ஃபோன் வருமா?
நான் மெயில் அனுப்புவேன். நான் வந்து மெயில் வந்து அனுப்பி விட்டுனா
அடுப்பை பெருசாக வச்சுட்டு இப்போ இதை ஒரு கலர் கலரி விடணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம்
எது போடணும்?
போடு போடு.
நல்லா வதங்கணும்.
போட்டு போயிட்டா போட்டு போயிட்டா ரோடு போட்டு போயிட்டா.
இப்போ இது என்னென்னா, இதில் ரெண்டு நான் கொத்தமல்லி வாசனைக்காக வச்சுருக்கேன். இதை போட போகிறேன் வடிகட்டி. நான் இதில் வந்து இந்த கொத்தமல்லி ரெண்டு வாசனைக்காக இதில் நான் போடுறேன். இது ஆப்ஷன் தான், போட்டாலும் போடலாம். இது கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் ஆப்ஷன் தான். வேணும்னா போடலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி வதங்கின்னு இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் இது இந்த வதங்கணும். இந்த வாழைப்பூ நல்லா இந்த அளவுக்கு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுட்டு இது இறக்கும் போது போடணும். போட்டதுக்கப்புறம் கறியை வதக்க வேண்டாம், அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்கோ. அப்புறம் சாப்பிட்ற நேரத்துக்கு கிளறிட்டு தட்டில் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த வாழைப்பூவில் வந்து வாழைப்பூ வடை பண்ணலாம், அடை பண்ணலாம், ரசமாங்கி பண்ணலாம், பொரிச்ச குழம்பு பண்ணலாம், கூட்டு புளிக்கூட்டு பண்ணலாம். கொண்டக்கடலை போட்டு கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, இல்லைன்னா காராமணி குழம்பு வடம் இதெல்லாம் போட்டு ஒரு கூட்டு பண்ணலாம். அப்புறம் அதுவும் இல்லைன்னா பிட்லை பண்ணலாம். இந்த மாதிரி வாழைப்பூ கறி பண்ணலாம், வாழைப்பூவில் பருப்பு உசிலி பண்ணலாம். இதில் என்ன வேணாலும் பண்ணலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது அது வதங்கி எடுத்து இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் போடுறோம். இந்த அளவுக்கு தேங்காய் போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாழைப்பூ கறி ரெடி ஆகிடுது.
<laughs>